அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தலையெழுத்தை மாற்றணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், பொருளாதாரத்தில் நல்லபடியாக நமக்கு முன்னுக்கு வரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ நாளை வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தை யாருமே கண்டிப்பாக தவற விடாதீங்க. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம போய் சேவிச்சாலே போதும், நம்ம போய் நின்று அந்த பெருமாள் முன்னாடி நின்று நம்முடைய வழிபாடுகளை செஞ்சாலே போதும், கண்டிப்பாக நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரத்தில் நம்ம சில முக்கியமான விசேஷமான மந்திரங்கள் சொல்லி வழிபடுறப்ப அதற்கு கைமேல் பலன் கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குங்க. அப்படி நாளை விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போக முடிகிறவங்க கோவிலில் வழிபாடுகள் பண்ணலாம். முடியல எங்களால் கோவிலுக்கெல்லாம் போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் கூட நீங்கள் தீபம் ஏற்றி இந்த சக்தி வாய்ந்த திருநாமங்களை நம்ம சொல்லி வழிபடுறப்ப நிச்சயமாக என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்கிற ஐதீகம். அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு மந்திரப்பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்காக ஒரு வீடியோ விளக்கம் கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக போய் அந்த பதிவையும் பார்த்து பெருமாளுக்கான அந்த வழிபாட்டு முறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தை நம்ம யாருமே தவறவிடக்கூடாது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் நமக்கு எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, அதிகாலை நேரம் 1:30 மணிலேருந்து காலையில் வரக்கூடிய 10:30 மணி வரைக்கும். அதனால் 10:30 மணிக்குள்ளே உங்களுடைய இந்த வழிபாட்டு முறைகள் நம்ம முடிச்சுக்கணும். அதாவது கையில் 27 ஏதாவது ஒரு புஷ்பங்கள், வெள்ளை நிற புஷ்பங்கள், இல்லை வெள்ளை கலர் பூ கிடைக்கல எங்களுக்கு மல்லிகையோ முல்லையோ கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஏதாவது ஜெவந்தி பூ, வேறு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூக்களை எடுத்துகிட்டு 27 முறை நம்ம பெருமாளுடைய கோவிலை வந்து இந்த பிரதட்சணமாக வலம் வரணும். ஒவ்வொரு முறை சுற்று வரப்பையும் அந்த கொடிமரத்துக்கு கீழே ஒவ்வொரு பூக்களாக இடணும். இதுதான் இதனுடைய ஐதீக முறையே. இப்போ கோவிலுக்கு போக முடியல, எங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டிலையே இந்த நேரத்தில் ஒரு தீப வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் பெருமாளை வந்து மனசார வேண்டுனாலே போதும். நம்முடைய சேனலை ஏற்கனவே இந்த பதிவுகளில் வந்து முக்கியமான மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த ஒரு திருநாமங்களானது துவாதசி நாமாவளி அப்படின்னு பெயர். அதாவது 12 திருநாமங்கள். பெருமாளுக்கான 1000 திருநாமங்களை வந்து 12 திருநாமங்களாக சுருக்கி பரந்தாமனுடைய பெருமைகளை சொல்வதற்கான மந்திரங்கள்.
பெருமாளுக்கு எவ்வளவோ மந்திரங்கள் இருக்குது. இந்த 1000 திருநாமங்களை தொகுத்து தான் நமக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமமே வந்தது. அந்த 1000 திருநாமத்தையும் 12 திருநாமமாக சுருக்கி வந்திருக்கக்கூடியது தான் இந்த துவாதச அந்த திருநாமம். துவாதசனாலே 12ன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த 12 திருநாமத்தை யார் ஒருத்தங்க இப்படி வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்திலேயோ இல்லை பெருமாளுக்கு உகந்த ஏதாவது ஏகாதசி நாட்கள், வேறு ஏதாவது விசேஷமான நாட்கள், இல்லாட்டி டெய்லி கூட நீங்கள் சுவாமிக்கு விளக்கேற்றுறப்ப இந்த 12 துவாதச திருநாமத்தை நம்ம சொல்லி வழிபடுறப்ப நிச்சயமாக வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா பெருமாளுடைய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான் இது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரங்கள்: ஓம் ஸ்ரீ ஹரையே நமக, ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக, ஓம் ஸ்ரீ வாமனாய நமக, ஓம் ஸ்ரீ வேதகிருபாய நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமக, ஓம் ஸ்ரீ வராகாய நமக, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமக, ஓம் ஸ்ரீ ஜனார்த்தனாய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ சீதராய நமக. இந்த அற்புதமான 12 துவாதச திருநாமத்தை நிச்சயமாக நம்ம நாளை தினம் சொல்கிறப்ப விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளில் பெருமாளுடைய சக்தி வாய்ந்த இந்த திருநாமங்களை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை வைங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த 12 திருநாமத்தையும் 12 முறை சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி முடியலை அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு முறையாச்சும் நீங்கள் கோவில்லையோ வீட்லேயோ நீங்கள் சொல்லுங்கள். கைமேல் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கோவிந்தாய நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பெருமாளுடைய அனுகிரகம் என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இருக்குங்க. இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு கண்டிப்பாக கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.